வணக்கம் நண்பர்களே, தமிழக வெற்றி கழகம் புத்தூர் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கெஸ்ட் ஹவுஸ் பக்கம் வந்திருக்கோம். இது வந்து மரம், சரிங்களா? இதெல்லாம் மரங்கள். இது பேரிச்சம்பழம். அதுக்கு பிறகு இதுதான் கெஸ்ட் ஹவுஸ். அப்படியே நேராக பார்த்தீங்கன்னா கடல். சரியாக மாலை நேரம் ஆறு மணி ஆக போகுது. எவ்வளவு கடல் எவ்வளவு ஆ ஆக்ரோஷமாக இருக்குது பாருங்கள். கடல் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. குவைத்தில் உள்ள கடல் பாருங்கள். அலை எப்படி அடிக்குதுன்னு பாருங்களேன். காற்று அடிக்குது. நான் பேசுகிறது சரியாக உழுவுதா என்னன்னு தெரியாது உங்களுக்கு. சவுண்டு சரியாக இல்லைன்னா எதுவும் நினச்சிக்காதீங்க. பாருங்கள் எவ்வளோ ஆக்ரோஷமாக அடிக்குது அலைகள். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. கடலுங்கிறது ஒரு அழகான ஒரு, அது ஒரு உயிர் உள்ள ஜீவன் தான். மனிதர்களுக்கு ஏதாவது கவலைகளோ கஷ்டங்கள் இருந்தால் அந்த கடலில் வந்து உட்காந்தோம்னா அப்படியே மனசு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். எப்படி அடிக்குது பாருங்கள் கடல் அலைகள். அந்த தூரத்தில் உள்ளதெல்லாம் வந்து வீடுங்க எல்லாமே கெஸ்ட் ஹவுஸ் தான். எவ்வளோ சூப்பராக இருக்குது. அழகான கடல் அலைகளோட, அருமையான கடல் ஓசைகளோட. கடல் வந்து ஒன்று ஒன்று பேசுன்னு சொல்லுவாங்க. அழகாக இருக்குது பார்த்தீங்களா கடல் அலைகள் எவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த வானங்களும் கடலும் அவ்வளோ அழகாக இருக்குது. நண்பர்களே, என் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஏதாவது குறைகள் இருந்தால் சொல்லுங்கள். உங்களுக்காக தான் நான் ஒவ்வொரு வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்கேன், சரிங்களா? நிறைய குறைகள் இருந்தால் சொல்லுங்கள். சேனலை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. திரும்பி ஒரு நல்ல ஒரு வீடியோவோட உங்களை நான் வந்து பார்க்குறேன். வணக்கம்.